ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான டேஸ்டியான தேங்காய் பால் மஞ்சள் சாதம் எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், கல்லுப்பு, தேங்காய் பால், ஓகே எண்ணெய், தேங்காய் எண்ணெய், அரிசி. படி வந்து ஒரு படிக்கு 2 படி தண்ணி ஊற்றணும். நான் 2 படி எடுத்திருக்கேன். பட்டை, வெந்தயம், கருவேப்பிலை. தேங்காய் பெரிய தேங்காய் வந்தால் ஒன்று அரைச்சி தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுக்கோங்க. சின்னதாக இருந்தால் 1.5 தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் சூடானோடனே தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன், ஓகேயில் 2 ஸ்பூன், எண்ணெய் சூடானோடனே வெந்தயம் 1 ஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்குங்க, சின்ன ஸ்பூனில். நல்லா வதக்கிக்கணும். இது வந்து வயிற்று வலிக்கெலாம் நல்லது, வயிறு வலிக்கு, வயிறு புண்ணுக்கெலாம் நல்லது. இப்போ தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி 1க்கு 2 ஊற்றணும். நான் தேங்காய் பால் வந்து அந்த கணக்குக்கு ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு பாக்கி மிச்சம் தண்ணி பத்தலைன்னா தண்ணி ஊற்றிக்கிறேன்.
மஞ்சத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்குங்க. உப்பு தேவையான அளவு. கருவேப்பிலை 3 கொத்து. அரிசி நல்லா களைஞ்சி ஊற வச்சுருக்கணும். குக்கரில் வந்து தண்ணி இந்த பாருங்க நல்லா பொங்கி கொதித்து வருது பாருங்கள். இந்த டயத்தில் அரிசியை போட்டுக்கணும். நல்லா கொதித்தோன்னே ஒரு கிண்டு கிண்டி விட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி 3 விசில் விடணும். சிம்மில் வச்சு செய்யுங்க, ஏன்னா நல்லா கொதிக்க வச்சு நம்ம செய்கிறதுனால சிம்மில் வச்சு குக்கர் வந்து விசில் எடுத்து அதுக்கப்புறம் போடுங்க. போட்டிங்கன்னா தான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தேங்காய் பால் சாதம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள் சாதம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.